ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Apple Renu. அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வரப்போகுது. ஃபெஸ்டிவலை முன்னிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பவுமே ஆஃபரை போடுவோம், சரிங்களா? ஆஃபர் தானே. நம்ம என்ன சர்வீஸ் கம்மியாக கொடுத்துருவோமா? அது உங்களுக்கு தெரியும், சர்வீஸ் எடுத்தா உங்களுக்கு தெரியும். எப்போ எவ்வளோ ஆஃபர் கம்மியாக இருந்தாலும் பெஸ்ட்டான சர்வீஸ் கொடுக்கறது தான் நம்ம ஆப்பிள் பியூட்டி கேர். அது உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஓகே, நார்மல் சர்வீஸை நம்ம இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். அதுக்கும் உங்களுக்கு ஆஃபர் உண்டு. நெக்ஸ்ட் அதுக்கும் வருவேன் நான். ஸோ அதை இப்போ பார்க்காம இப்போ மவுஸ்ல போயிட்டு இருக்கிறது ஹைட்ரா ஃபேஷியல், சரிங்களா? அதுவும் அட்வான்ஸ் ஹைட்ரா ஃபேஷியல். அதுக்காக நான் உங்களுக்கு ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். நார்மல் வந்து ஹைட்ரா ஃபேஷியல் பார்த்தீங்கன்னா 5000 சார்ஜ் பண்றாங்க. அதுலயும் உங்களுக்காக, அதுவும் நான் ஃபெஸ்டிவலுக்காகவும் ஹைட்ரா ஃபேஷியல் மிஷினை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணதுக்காகவும் உங்களுக்காக ஒரு பெஸ்ட் ஆஃபரை நான் கொண்டு வந்திருக்கேன். 50% ஆஃபர், 5000லேருந்து 50% ஆஃபர், 2500, சரிங்களா? எல்லா இடத்துலயும் வந்து 1500.